ஹாய், வணக்கம் உறவுகளே, எப்படிங்க? பிரகாஷ் வாங்க சார், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என் வீட்டுக்காரர் என்னை பழி வாங்கிட்டாருங்க, நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி. ஹாய் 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 ஹாய், எல்லோரும் வாங்க வாங்க. ஞாயிற்றுக்கிழமை அதுவா நான்வெஜ்ஜு சாப்பிடாத நாள் இன்னைக்கு தாங்க போங்க. காளான் ஃப்ரைட் ரைஸ், சாரி காளான் இல்லை, என்னது பன்னீர் பன்னீர் க ஃப்ரைட் ரைஸ். Welcome. Hi. Dosa தேங்காய் சட்னி. அக்கா குட் நைட். சாப்பிட்டேன். வந்தனே குட் நைட் சொல்கிறியே நியாயமா? அப்பா சொன்னா ஹாய். பிரகாஷ் த வினோத்து, உங்களுக்கு நியூஸ் சொல்லவா? நம்மளோட லைவ் வந்து டாப் டுவெண்ட்டியில் வருதான். நேற்று ஒருத்தர் வந்து சொன்னார். நைட் டைம் இல்லையா? Okay okay, super. அக்கா குட் நைட், சாப்பிட்டீங்களா? அப்பா சொன்னா ஹாய். நைட் டைமில் அப்பா சொன்னா பழி வாங்கிட்டார் என்ன. கோபமுடன் இருக்கிறேன். அப்பா குட் ஈவினிங் சொல்லலாம்ல? இல்லை, குட் நைட்டே சொல்லு. ஏன்னா நீ லைவுக்கு வர்ற அப்புறம் ஓடிடுற, நான் என்ன பண்ணுறது? தேவா ஹாய். இன்னைக்கு தலைப்பு ஒன்று வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தலைப்புக்கு என்ன அர்த்தம்னு சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கேன். அந்த பொண்ணு வந்து லவர் லவர்கிட்ட ஐபோன் கேட்டுச்சான், ஆப்பிள் ஐபோனு. அதுக்காக அவன் என்ன பண்ணியிருக்கிறான், தன்னோட கிட்னி கொண்டு விற்றுருக்குறான். தன்னோட லவ்வருக்கோசரம் ஆப்பிள் ஐபோன் வாங்கி கொடுக்குறக்காக கிட்னி கொண்டு விற்றுருக்குறான் லூசு பையன். ஏன்டா நல்லா இருக்கும்போது கிட்னி விற்றுட்டு ரைட்டு, உன்னை கல்யாணம் பண்ணாமல் ஏமாற்றிட்டு போயிட்டு என்னடா பண்ணுவ? இல்லை நாளைக்கு கல்யாணத்தை பண்ணிவிட்டு உனக்கு உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுதுன்னு வெய்யி, விட்டுட்டு போயிட்டா என்னடா பண்ணுவ? எதையுமே யோசிக்க மாட்டீங்களா? லவ் பண்ணால் அதுக்காக என்னென்னத்தடா விற்பீங்க? உடம்புல இருக்க ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமா விற்பீங்க? ஆ, எங்களை விட்டு அசைவம் சாப்பிடலாம், எங்கள் சாவம் அதான் சாப்பிட முடியல சித்ராம்மா. கண்டிப்பாக பிரகாஷ் ப்ரோ, உண்மைதான். சங்கர் ஹாய், லைக் பண்ணிட்டேன் மம்மி. சிரிக்கிறீங்க. ஹாய் மம்மி, ஹாய், எப்படி இருக்க? உலகத்தில் தாய் தகப்பனை.